அவங்க எதுவுமே டீயை தவிர அது குடிக்க மாட்டாங்க அதில் கொஞ்சம் நல்லதாகவே கொடுத்துட்லாமே ஆஃபிக் சரி சொல்லு சொல்லுங்கள் இந்த மார்க்கெட்டுக்குலாம் கூட்டின்னு போனா குழந்தைங்கள பிடிக்கிறதே பெரும்பாடாக இருக்குது ஒன்னு அப்படி ஓடுது ஒன்னு இப்படி வருது நல்ல வேளை ரெண்டு குழந்தையால ஸ்டாப் பண்ணிட்டோம் ரொம்ப அழகா ஆகிறது ரொம்ப என்ன ரொம்ப சரி இந்தாங்க சாக்லேட் வாங்கிக்கோங்க இங்க அப்பா அப்பா அம்மா கேட்க கேட்க ஓ சூப்பர் சுஜன் சூப்பர் ஓரளவுக்கு வந்து நம்ம சுஜன் லட்சம் வந்து அழகாகவே பண்ணி பதில் சொல்லிட்டாங்க இப்போ நான் கூட கவர் கேட்டா அது கூட காசு கேட்குறாங்க சரி போலாமா சுஜன் இப்போ எல்லாச்சும் இப்போ எங்கே போகிறோம் அங்கே போயிட்டு அம்மா சொல்லி வாங்கி கொடுக்குறத மட்டும்தான் வாங்கிக்கணும் எதுவும் கேட்டால் அடெல்லாம் பிடிக்கக்கூடாது ஓகேவா ஓகே நல்ல பொருள் மட்டும்தான் வாங்கணும் இந்த சாக்லேட்டு அந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கக்கூடாது பல் சொத்தை விழும் ஜுரம் வரும் இரும்பல் வரும் அப்புறம் ஸ்கூல் லீவ் போடணும் அப்புறம் ஹாஸ்பிட்டல் போகணும் ஊசி போடணும் ஓகே புரியுதா மண்டிக்கு புரியுதா வந்து குழந்தைங்க பசங்க சொன்னாலும் நாங்கள் வந்து ஆர்டர் போட்டோம் ஆர்டர் வந்து சாப்பிட்டே போயிடலாம் அப்படின்னு பார்த்தோம் வரவங்க வந்து பாவம் மழையில் நம்மளுக்காக இருக்கிறது கொடுக்குறாங்க காசு கொடுத்துருக்கேன் சரியா ஹாய் குட் ஈவினிங் சுஜான் லட்சு குட் ஈவினிங் சொல்லுங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க ஃப்ரெஷ்அப் ஆயிட்டாங்க வேறு ட்ரெஸ்ஸும் மாற்றிட்டாங்க அப்படியே உட்காந்து ஹோம் ஒர்க்லாம் முடிக்கணும் இவர் வந்து கலரிங் பண்ணணுமா அதனால கலரிங்கும் பண்ணிட்டு இருக்காரு இதெல்லாம் எதுக்காக வேக வேகமாக முடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹஸ்பண்ட் வந்து சம்பளம் வாங்கிட்டு வந்துட்டார் அவர் சேலரி வந்ததும் இதுக்காக தான் பல நாளாக நான் வெயிட் பண்ணுறேன் கூப்பிட்டு போய் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்கன்னு கரெக்டாக பார்த்தீங்களா அன்றைக்கி சம்பளம் வந்திருக்கு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமில் நிறைய ஆஃபர்ஸ்லாம் கிடைக்கும் அது எங்கன்றது நாங்கள் அங்கே போய் சொல்கிறோம் முதல்ல வந்து பசங்களுக்கு சோப்பு ஷாம்பு இதெல்லாம் வாங்கணும் அது அப்படியே வாங்கிட்டு எனக்கு தேவையான சில பல ஐட்டம்ஸ்லாம் சோப்பு ஷாம்பு எல்லாத்தையும் வாங்கிட்டு அப்படியே வந்து நம்ம சாப்பிட்றத ஏதாவது போய் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம் ஒரு ஹஸ்பண்டோட சம்பளம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அதில் தான் பண்ணணும்னு ஒரு குறிக்கோளோடு இருந்து பண்ணணும்னு வச்சுக்கங்களேன் அதில் இருக்கிற சந்தோஷமே வேறு நீங்கள் எப்படி நீங்களும் உங்கள் ஹஸ்பண்ட் எவ்வளோ தான் காசு நீங்கள் வச்சுருந்தாலும் உங்கள் ஹஸ்பண்டோட சேலரியிலேருந்து எதாவது எடுத்து வாங்கினாதாங்க வாங்கினா மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஓகே இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம் ஃபைனலாக ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு போயிடலாம் கொஞ்சம் தலைவலியாக இருக்கும் அப்போ தான் ஃப்ரீயாக இருந்தால் நல்லா சுத்த முடியும் போலாமாங்க வாங்குற பொருளை கையில் எடுத்துக்கிட்டு வருவாங்க இப்பெல்லாம் ஒரு பொருள் வாங்கினா கூட கவர் கேட்டா அது கூட காசு கேட்குறாங்க சரி போலாமா சுஜன் இப்போ எல்லாச்சும் இப்போ எங்க போகிறோம் அங்கே போயிட்டு அம்மா சொல்லி வாங்கி கொடுக்கறத மட்டும்தான் வாங்கிக்கணும் எதுவும் கேட்டு அடெல்லாம் பிடிக்க கூடாது ஓகேவா ஓகே நல்ல பொருள் மட்டும்தான் வாங்கணும் இந்த சாக்லேட்டு அந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கக்கூடாது பல் சொத்தை விழும் ஜுரம் வரும் இரும்பல் வரும் அப்புறம் ஸ்கூல் லீவ் போடணும் அப்புறம் ஹாஸ்பிட்டல் போகணும் ஊசி போடணும் ஓகே புரியுதா மண்டிக்கு புரியுதா போகலாமா என்ன பண்ண என் விதி எங்கே சொல்லுன்னு சொல்கிறான் அவன் கூட்டுனு போகிறது ஏதோ ஒரு நாள் தான் கடை கூட்டின்னு போகிறாங்கல்லப்பா வா வா போகலாம் மனுஷனுக்கு இந்த மனுஷனுக்கு கடைக்கு வந்து ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சாலே அந்த இடத்த விட்டு நவரவே மாட்றாருப்பா வச்சு வலிக்க வேண்டியதா இருக்கு என்ன பாசம்மே அப்பாவே சாவி அவருகிட்ட தானே கிடை நீ கொஞ்சம் சீக்கிரம் வளர்ந்துருப்பா நீ வண்டி ஓட்ட கத்துக்கலைன்னு வச்சிக்கங்க அம்மா உன் கூட வந்துரு நீ ஜாலியாக என்ன கூட்டின்னு போ ஓகே இப்போ வந்து நம்ம சூப்பர் மார்க்கெட் வந்தாச்சு சில அறிவுரைகள்லாம் குழந்தைங்க கேட்கணும் சொல்லணும் அது என்னன்றத பார்த்துடலாமா சூ ஃபஸ்ட்டு உங்ககிட்ட யாராவது கடைக்கு வந்து ஹாய் லச்சூ அப்படி சொன்னால் என்ன பண்ணுவேன் ஆன்ட்டி எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் ஆன்ட்டி ரொம்ப க்யூட்டாக பண்ணுறீங்களே தேங்க் யூ ஆண்ட்டி சாக்லேட் எப்படிங்க இல்லை ஆண்ட்டி அம்மா போய் கேட்டு வந்து வாங்கிக்கிறேன் ஓகே சூப்பர் நெக்ஸ்ட் ஹாய் ரொம்ப அழகாக இருக்கீங்க சிஜன் ரொம்ப க்யூட்டாக பண்ணுறீங்களே சரி இந்தாங்க சாக்லேட் வாங்கிக்கோங்க ஏங்க அப்பா அப்பா அம்மா கேக் கேட்க ஓ சூப்பர் சிஜன் சூப்பர் ஓரளவுக்கு வந்து நம்ம சிஜன் லட்சம் வந்து அழகாகவே பண்ணி பதில் சொல்லிட்டாங்க நாங்கள் எப்போவுமே வெளியே வரும்போது இதை தான் சொல்லி கூப்பிட்டு வரது சரி எங்கே பாருங்க நம்ம கடைக்கு வந்திருக்கோம் அங்கே வந்து எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு அடெல்லாம் பிடிக்கக்கூடாது ஓகே எப்படி இருப்பீங்க சரிங்க ஆண்டியா லச்சோ அம்மா ஆனால் ஆண்டிலாம் கிடையாது சரி ஓகே ஓகேவா ஆ அமைதியாக இருக்கணும் அம்மா வாங்கி கொடுக்குறேன் பொருளை தான் வாங்கிக்கணும் ஓகே கடை முடிப்பீங்களா வேறு ஏதாவது கேட்பீங்களா ஓகே போகலமா உங்கள் ஸ்நாக்ஸுக்காக தான் நான் வந்திருக்கேன் ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்காக தான் நம்ம பொருளை வந்து ஓகே ஓகே சரி ரெண்டு பேருமே சரின்னு சொல்லிட்டாங்க அமைதியாகவும் இருக்கட்டாங்க இப்போ நம்ம உள்ளே போகலாமா போகலாம் ஃபஸ்ட்டு உள்ளே வந்த உன்ன பட்டுச்சு சரி எடுத்துக்கலாம் சொல்லிட்டு அடுத்து இது என்னது என்ன முட்டை காடை முட்டை வா எடுத்துக்குவேன் இதை சின்ன சின்னதா நல்லா இருக்கும் ஆனா இதுல வச்சா உடஞ்சிருமே நீங்க பாரு முட்டை இது ஆனால் கீழே விழுந்து உடஞ்சிரும் ஓகேவா ஐயோ இந்த ட்ராலி சைஸ் கூட இல்லை தள்ளுறான்ட்டு உயிர் எடுக்கிறான் வரவங்க எல்லாம் இடிச்சுட்டே இருக்கான் உக்கார போறியா உன்னியும் சேத்து பில் போட்டுருவாங்கவா போகலாம் அப்படி போகலாம் இப்படி போகலாம் இப்படி போகலாம் இப்படி போகலாம் ஆ வலியெல்லாம் இல்லை இதுதான் வே போடுறதுக்கான இவங்கள வச்சுக்கிட்டு நான் பண்ணுற அவசரம் இருக்குது பாருங்க ஐயோ யோயோ முடியலப்பா இடிக்கிறான் பாருங்க இவனை வச்சுக்கணும் என்னதான் வாங்குறதுனே தெரியல ஏங்க அந்தர பக்கமும் போயிட்டு போயிடலாமா இல்லங்க அப்படியே போயிடலாம்ங்க அவே என்ன சும்மா கடைக்கு கூட்டி வந்து நாலு ரோ இருக்கா ஒரு ரெண்டு மூணு ரோ சுத்தி பார்த்துட்டு போனா தான எதை எடுக்க மாட்டா சும்மா பாத்தனே போயிடலாம் எப்பதான் நம்ம மேல பாத்துட்டு உங்களால வாங்கணும் போக முடியுது எனக்குலாம் மனசு கஷ்டமா இருக்கும் ஏதாவது ஒரு பொண்ணு வாங்கி போட்டு போயிடும் பாருங்க ஓடிய ரொம்ப கவி யாருக்கு இது இவ்வளவு பெருசு

ஒரு வாரத்துக்கு தேவையானது வாங்கிட்டேன் ஒரு மாதத்துக்கு தேவையானது இதுக்கப்புறம் நிறைய கேட்க மாட்டேன் கவலைப்படாது என்ன காத்து இப்படி அடிக்குது ஒரு வழியாக வந்து வீட்டுக்கு தேவையானதுனால் எப்படியோ ஹஸ்பண்டை சமாளித்து குழந்தைங்களை எடுத்து பிடிச்சி நம்ம எல்லாத்தையும் வாங்கி முடிச்சுட்டுமா அந்த மாறி எடுக்கலாம் போனால் குழந்தைங்கள பிடிக்கிறதே பெரும் பாடம் இருக்குது ஒன்று அப்படி வருது ஒன்று இப்படி ஒரு நல்ல வேளை ரெண்டு குழந்தையோட ஸ்டாப் பண்ணிட்டோம் ஒரு மூணு நாள் குழந்தை ஒன்றும் இன்னும் ஆகுது அப்படியே கடையோடு வாங்கிட்டு போயிட்டு தான் நம்ம நிலமலாம் ஓகே ஒரு வழியாக வந்து நாங்கள் எல்லாத்தையும் வாங்கி முடிச்சிட்டோம் இப்போ வந்து ஹஸ்பண்ட்கிட்ட மறுபடியும் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு இருக்கோம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து புதன்கிழமையா கேசி ஆஃபர் போட்டுருப்பாங்க வந்து பல வருஷம் ஆச்சு அதனால் வந்து போகலான்னு இருக்கோம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க ஏங்க சொல்லுங்கள் நீங்கள் என்ன பேசி சிக்கன் சாப்பிட்றது தவறுன்னு சொல்லியிருக்காங்களே ஏங்க நானே டெய்லி வார வாரமாக சாப்பிட்றேன் மாதத்தில் ஒரு நாள் அதாவது சீட்டேன்னு தெரியுமா அந்த சீட்டே இன்றைக்கி நான் வச்சுட்டேன் ப்ளீஸ் நீங்கள் நாளாக கேட்டுப்பா சிக்கன் ஓகே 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 லட்சுமா வந்து அங்கே அப்படியே சோகமானேன்ட்டு தான் என்ன காரணம்னா சீக்கிரமாக கடைக்கு கொடுத்து போலியா

ஆனால் காலிலேருந்து கரண்ட் இல்லாமல் அந்த கரண்ட் எங்களை ரொம்ப கொடுமை பண்ணுச்சு இப்போ என்னடா நம்ம மழை வந்து கொடுமை பண்ணுது இருந்தாலும் பரவாயில்ல மழை நல்லது தான் கரை நல்லது அதனால் அழுக்கு பண்ணலான்னு வாங்கல அந்த மாதிரி மழை நல்லது கொஞ்சம் சின்னன்னு இருக்கட்டும் ஆனாலும் ஒன்று மணி ஒன்பது இல்லை பத்து ஆனாலும் பரவாயில்ல சிக்கன் வாங்கி கொடுத்துட்டு தான் கொடுத்துட்டு போய்ங்க இன்றைக்கி நாங்கள் வாங்குவாங்க போகிறதாலே இல்லை அதனால் குஷியாக தான் இருப்பாங்க நாளைக்கு ஸ்கூலுக்கு எழுந்துக்க மட்டும் தெரியும் அப்படின்ட்டு ஜஸ்ட் மிஸ் வரல வழியில் இவங்க வந்து தூங்கினே வரும்போது செருப்பு விட்டாங்க சாமான் கும்புற கும்புற இருக்கணும் ஆனால் அவங்க அப்பாவாக இருக்கிறதுனால பொறுமையா அலட்சமா எங்களுக்கு பண்ணாதே அப்படின்னு பண்ண கெடைச்சிக்கிட்டே சொல்லிட்டாரு நானாக இருந்தால் தனியாக கூட்டு போயிட்டு நோக்கி நோக்கி நோக்கிட்டு இருப்பேன் அதுதான் உஷாரா வண்டியிலருந்து இறங்கவே இல்லை எங்க நான் வந்து அடிச்சிட்டு போகிறேன்ட்டு இந்த மாதிரி நிறைய இவங்கெல்லாம் பண்ணியிருந்தாங்க செருப்பு விட்டு வந்துருவாங்க சரிங்க

பா விழுந்துருவிங்க கீழே விழுந்துருங்க ரொம்ப நேரம் பண்ணப்பா மழை ரொம்ப நேரம் வந்துட்டே இருக்குது நாங்கள் கரெக்டாக வெளியில் வரும் அப்போ ஸ்டார்ட் பண்ண மழை இப்போ வரைக்கும் வந்துட்டே தான் இருக்குது சரி அது வரைக்கும் இங்கே நிற்கிறதுன்னு பார்த்தா பக்கத்து ஒரு மண்டை வந்து தான் வந்து உட்காந்து இங்கே நாங்கள் பற்றிய போட்டுக்கிட்டோம் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அதான் அப்போ கூட கேஎம்சி வந்து குழந்தைங்க வந்து திடீர்னு பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க சரி நாங்கள் வீட்டுக்கு போயிருந்தாலும் பார்த்தோம் ஆனால் வந்து குழந்தைங்க பசிக்குதுன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் வந்து ஆர்டர் போடுவோம் ஆர்டர் உடனே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தோம் வரவங்க வந்து அவன் மழையில் நம்மளுக்காக எடுத்துகிட்டு கொடுக்கலாங்க அவங்க சும்மா அங்கே வந்தாருன்னா இந்த காசு கொடுத்துரு சரியா அவன் அவ்வளோ கூட நீங்க போய் வாங்க போ மழையில் போயிருந்தா கண்டிப்பா நம்ம மழையில் நனைஞ்சிருப்போம் குழந்தைங்க நினைஞ்சிருப்பாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க அதுக்கு பதிலாக வந்து நம்ம எங்கேயே உட்காந்துட்டு பிறந்த மழையில் அணியாமல் உட்காந்துட்டு இருக்கோம் அவருக்காவது மழையில் எடுத்துட்டு அந்த கொடுக்க போறாங்க நம்ம வந்து வாங்கி சாந்த போகிறோம் இருந்தாலும் நம்மளாவது முடிஞ்சதை கொடுத்துருவோம் அட்லீஸ்ட் ஒரு பெட்ரோல் தானே